Arulmigu Devathirajan திருக்கோயில் தேரழுந்தூர். மூலவர் தேவாதிராஜன் ஆமருவியப்பன் கோயிலம்மன் தாயார் செங்கமலவல்லி. தீர்த்தம் தர்சன புஷ்கரணி காவிரி. புராண பெயர் திருவழுந்தூர். ஊர் தேரழுந்தூர், மாவட்டம் நாகப்பட்டினம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இத்தலத்தில் 13 அடி உயர பிரம்மாண்டமான சாளக்கிராம மூலவர் அருள் பாலிப்பதுடன் இத்தலம் திருமண தடை நீக்கும் சிறப்பு தலமாகவும் விளங்குகிறது. திறக்கும் நேரம் பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை 7:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை பக்தர்கள் தங்கள் மனதில் உள்ள ஆணவம் அடங்கவும் கால்நடை தொழில் செழிக்கவும் இத்தலத்து பெருமாளிடம் வந்து மனமுருகி வழிபாடு செய்கின்றனர். நேர்த்திக்கடன் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் இத்தலத்து பெருமாளுக்கு துளசி மாலையால் அர்ச்சனை செய்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். தல பெருமை திருமங்கையாழ்வார் தாயாரையும் சேர்த்து மங்களாசாசனம் செய்த இத்தலத்தில் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பிறந்தார். மேலும் மன்னனின் ஆணவத்தை அடக்க அவன் தேரை அழுத்தியதால் தேரழுந்தூர் என பெயர் பெற்றது. தல வரலாறு சிவனின் சாபத்தால் பசுவாக மாறிய பார்வதி மற்றும் தேவியரை மேய்ப்பதற்காக பெருமாள் ஆமருவியப்பன் என்ற திருநாமத்துடன் இத்தலத்தில் எழுந்தருளினார்.